சுற்றுலாத்துறை சார்பில் கலை திருவிழா கன்னியாகுமரியில் காணும் பொங்கல் அன்று கலை நிகழ்ச்சிகளுடன் கலை கட்டியது. உள்நாடு மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு ரசித்தனர். கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் றும் தமிழக அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் குமரியில் கலை திருவிழா கன்னியாகு மரி முக்கடல் சங்கமம் கடற்கரை பகுதியில் கடந்த 14-ஆம் தேதி தொடங்கியது. விழாவுக்கு குமரி மாவட்ட கலெக்டர் ஸ்ரீதர் தலைமை தாங்கினார். குமரி மாவட்ட சுற்றுலா அலுவலர் சதீஷ்குமார் வரவேற்று பேசினார். விழாவில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், மேயர் மகேஷ் ஆகியோர் பங்கேற்று பேசினர். முடிவில் நாகர்கோவில் கோட்டாட்சியர் சேதுராம லிங்கம் நன்றி கூறினார். இதில் பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. குமரி கலை விழாவில் தினமும் மாலையில் தமிழர்களின் கலாசாரத்தை பறைசாற்றும் வகையில் பாரம்பரிய விளை யாட்டு போட்டிகளும், பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. இந்த விழா 17-ம் தேதி வரை நடைபெற்று இறுதி நாளான இன்று காணும் பொங்கல் காண வந்த உள்ளூர் சுற்றுலா பயணிகளும் வெளிநாடு வாழ் சுற்றுலா பயணிகளும் கலை நிகழ்ச்சிகளை கண்டு களித்து மகிழ்ந்தனர்.